வேற்றுமைத் தொகை. திருக்குறள் படித்தாள். இத்தொடர் திருக்குறளை படித்தாள் என விரிந்து நின்று பொருள் தருகிறது. ரெண்டு சொற்களுக்கு இடையே ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. இவ்வாறு இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் தந்தால் அது வேற்றுமைத் தொகை என்பர். திருவாசகம் படித்தான். இரண்டாம் வேற்றுமை தொகை. திருவாசகத்தை படித்தான் தான் வந்திருக்கணும். தலை வணங்கு, தலையால் வணங்கு, இது மூன்றாம் வேற்றுமை தொகை. சிதம்பரம் சென்றான், சிதம்பரத்திற்கு சென்றான் அப்படிங்கிறது தான் பொருள். இது நான்காம் வேற்றுமை தொகை. மலை வீழ் அருவி, மலையிலிருந்து விழும் அருவிங்கிறது தான் பொருள். மலையின் வீழ் அருவி அப்படின்னு வந்திருக்கணும், அது இல்லாமல் மறைஞ்சு இருக்கு. ஐந்தாம் வேற்றுமை தொகை. கம்பர் பாடல், கம்பரது பாடல் என்றது தான் பொருள். ஆறாம் வேற்றுமை தொகை. ஆறாம் வேற்றுமை உருபு மறைந்திருக்கு. மலை குகை, இடத்தை குறிக்கிறது இங்க. மலையின் கண் உள்ள குகை அப்படிங்கிறது தான் பொருள். இது மலை குகைன்னு அந்த கண் உருபு மறைஞ்சு இருக்கு. ஏழாம் வேற்றுமை தொகை.